கல்யாணம் பண்ணிக்கலாமா? லூசு, நாம கல்யாணம் பண்ணிக்கலாமா?
நேர்ல பார்க்கும்போது அவ அழகா இல்லைனா?
அழகுன்றது கண்ணுக்கு தானே, மனசுக்கு இல்லையே.
ஆக்சுவலாக நம்ம வந்து லைஃப்பில் வந்துட்டு ஒரு அழகை தேடி உள்ள எல்லாம் லைஃப்பில் வந்து இந்த லவ்வு எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அந்த அழகு அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்து தான் வந்துட்டு இன்றைக்கி வந்து இளைஞர்கள் ஒரு திருமணமாக இருக்கட்டும், ஒரு லவ்வாக இருக்கட்டும், அதை பண்ணிட்டு போயிட்டுருக்கானுங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நிறையா பேர் அந்த மாதிரி தான். ஆனால் இதுலேயும் ஒரு கப்புள் எப்படி இருக்காங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அழகு அப்படின்றதெல்லாம் மேட்டரே கிடையாது, இங்கே மனசு அப்படின்றது தான் அப்படின்றத உணர்த்திய ஒரு வீடியோ காட்சி தான் அந்த ஒரு வீடியோ காட்சி. இது யாராக வேணால் இருக்கலாம், அவங்களோட உறவினராக இருக்கலாம், இல்லை ஒரு இடையில ஏற்பட்ட ஒரு அஃபெக்ஷனாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் அந்த அழகுன்றதெல்லாம் மேட்ரு கிடையாது எனக்கு, அந்த மனசு மட்டும்தான் இங்கே உண்மையான ஒரு உறவு அப்படின்றத புரியப்படுத்தியிருக்காங்க அப்படின்றது தான். இப்போ நம்ம சீன்லாம் பார்த்துருக்கோம் நிறையா. இப்போ அந்த அட்டகத்தி மூவியில் வந்துட்டு அந்த அட்டகத்தி தினேஷ் அவங்க வந்து ஒரு படம் நடிச்சிருப்பாங்கள்ல, ரெண்டு பேருக்குமே வந்துட்டு பார்வையற்ற ஒரு கதாநாயகர்களாக எடுக்கக்கூடிய ஒரு படம் அது. அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்றது இவங்களுக்கு தெரியாது, இவங்க எப்படி இருப்பான்றது அட்டகத்தி தினேஷுக்கு தெரியாது. அப்படி ஒரு படம் நல்ல ஒரு ஹிட்டு. அந்த உருவ அமைப்பே இல்லாட்டியும் பார்வை தெரியாது, ஆனால் அந்த மனசு, அவங்களுக்கு ஏற்பட்ட அந்த மனசு ஒரு நல்ல ஒரு மன காரணமாக அந்த படமானது வெற்றியாக அமைஞ்சிருக்கு. அப்படி பாருங்கள், இப்போ நிறையா இல்லை ரியல் லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயத்த நம்ம வந்துட்டு ஒரு படமாக எடுத்திருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோ வந்துட்டு உணர்த்துது. லைஃப்பில் வந்து அந்த முகத்தில் எவ்வளோ பெரிய அந்த பருக்கள், இல்லை எவ்வளோ அசிங்கமான ஒரு முகமாக இருந்தாலும் சரி, அந்த மனதளவில் அந்த ஒரு கேரக்டருக்கு பிடிச்சி ஒரு லவ் அஃபெக்ஷனோ இல்லை ஒரு திருமணமோ ஏற்படுதுன்னா லைஃப் லாங் அது ஒரு ஹேப்பியான ஒரு மொமெண்ட்டாக இருக்கும் லைஃப்பில். இப்போ லவ்வே பண்ணிட்டா கூட கொஞ்ச நாள் கழிச்சு அது நம்மளுக்கு போர் அடித்து போய் என்னடா அது வாழ்க்கை வெறுத்து போயிடுச்சு அப்படின்ற மாதிரி தோணியிருக்கு நிறைய பேருக்கு. ஆனால் இந்த மாதிரி லைஃப் பார்ட்னர் அமைகிறது அப்படின்றது பெரிய விஷயமா இருக்குது. அழகை தாண்டி ஒரு மனசு தான் நம்மளுக்கு பெருசு அப்படின்ற ஒரு நோக்கம் இருக்கிறது பார்த்தீங்களா, அதுதான் லைஃப்பில் வந்து பெரிய விஷயம். லைஃப்பில் வந்து அவன் லைஃப்பில் வந்து எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் அந்த மனசு நம்மளுக்கு எவ்வளோ பெரிய காயங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த லைஃப் பார்ட்னர் நம்மளுக்கு எவ்வளோ ஒரு முக்கியமோ அதை பொறுத்து தான் நம்ம லைஃப் வந்து ஹேப்பியாக இருக்கிறதும் ஹேப்பியாக இல்லாததும் அப்படின்றது தான் இதை நம்ம பார்க்கலாம். அது எவ்வளோ பெரிய கேவலமான விஷயம் தெரியுமா, அந்த அழகை நம்பி போயிட்டு அதில் ஒரு அஃபெக்ஷனை ஏற்படுத்திக்கிட்டு நீங்கள் லவ்வோ இல்லை ஒரு திருமணமோ அது வந்து அழகானவங்க தான் தேவைப்படுது அப்படின்ட்டு போயிட்டு தேடி கண்டுபிடிச்சி கட்டிக்கிறது, அதெல்லாம் என்ன ஒரு விஷயம், அதெல்லாம் ஒரு கேவலமான ஒரு விஷயம் தெரியுமா. இங்கே மனசு நல்லா இருந்தால் மட்டும்தான் இங்கே லைஃப் வந்து செட்டில்மெண்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து அந்த மனசை பொறுத்து தான். இப்படி சும்மா சொல்லியிருக்காங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. ஒருத்தரோட மனசு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அவங்களுக்கு வாழ்க்கை அமையும் அப்படின்றது. ஆனால் நிறைய பேருக்கு இது வந்து யாருக்குமே புரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனால் லைஃப்பில் வந்து இதுதான் ஒரு உண்மையான ஒரு நிகழ்வு. லைஃப்பில் வந்து லைஃப் பார்ட்னர் வந்து எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மனசு நல்லா இருக்கா அதுதான் இங்கே முக்கியம் அப்படின்றத வந்து இந்த வீடியோ காட்சியில் இவர்கள் வந்து.